Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ரிவிஷன் டெஸ்ட் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் அறிவியலால் ஆள்வோம் அந்த பாடப்பகுதியிலேருந்து தான் இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் பதிமூணு. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் சரியான விடை. ரெண்டாவது கேள்வி, நிரப்புகன்னு கொடுத்துருக்கு. இரண்டு வரிகள் கொடுத்துட்டு அதில் ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது, அந்த வார்த்தையை நிரப்ப சொல்லியிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் டேஷ் அமைந்து வாழ்ந்திடுவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். ஈதான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, செயற்கைக்கோளை விண்ணிலேவி டேஷ் சிறக்கின்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். ஆ, செய்தி தொடர்பில் சிறக்கின்றான் தான் சரியான விடை. இப்போ நான்காவது கேள்வி பார்க்கலாம். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். இவ்வரிகளில் இடம்பெற்றுள்ள எ எதுகை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எதுகை சொற்கள்னா ஒரு வரியில வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரியாக இருக்கிறது தான் எதுகை சொற்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நீலவானின் நிலவில் இதில் லா லா ஒரே மாதிரி இருக்குது. அப்போது இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, நீலவானின் நிலவு, அதுதான் வந்து ஆ தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக்க. ஆழ்கடல் அப்படி கொடுத்துருக்கு. ஆழ்கடல் பார்த்தீங்கன்னா ஆழ்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான், அதுதான் சரியாக இருக்கும். அப்போ ஆழ்கடல்னா ஆய்வு தான் சரியான விடை. அடுத்தது செயற்கைக்கோள். செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான் அப்படி வரும். அப்போது செயற்கைக்கோள்னா செய்தி தொடர்பு தான் சரியான விடை. உள்ளங்கை பார்த்தீங்கன்னா இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான் அப்படி வரும். அப்போ உள்ளங்கைனா இணைய வலை. அடுத்தது அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான் இருக்கும். அப்போ அணுன்னா ஆற்றல், இதுதான் இதுக்கு சரியான விடை. இது பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். ஆ வந்து மூணு, அப்போ ஈல தான் இருக்குது. ஆ மூணு. செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இரண்டு, உள்ளங்கை பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு, அணு பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போ இதற்கு சரியான விடை ஈல தான் இருக்குது.
அடுத்தது ஆறாவது கேள்வி, சேர்த்து எழுதுகன்னு கொடுத்துருக்கு. இல்லாது கூட்டல் இயங்கும். இதற்கு சரியான விடை என்னது பார்த்தீங்கன்னா இல்லாது இயங்கும். அப்போ ஆ தான் சரியான விடை. இல்லாது இயங்கும், ஆ தான் வந்து சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, நிரப்புக. வேலைதோறும் பயணம் செய்ய டேஷ் பாதை அமைத்திடுவான். இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலைதோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். அப்போ ஆ தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, நீலம் ப்ளஸ் வான் சேர்த்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சரியான விடை நீலவான். ஆ தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, விண்வெளி பிரித்து எழுதுகன்னு கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா விண்வெளி பிரித்து எழுதணும்னா விண் ப்ளஸ் வெளி, ஈ தான் சரியான விடையாக வரும். விண் ப்ளஸ் வெளி, ஈ தான் சரியான விடை. இப்போது கூற்று ஒன்று பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, ரெண்டு கூற்று கொடுத்துட்டு அதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். கூற்று ஒன்று, எலும்பும் தசையும் இல்லாமல் செயல்படும் எந்திர மனிதனை படைத்திடுவான்னு கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று பார்க்கலாம். உடல் உறுப்புகளை மாற்றி பொருத்தி உடலையும் உயிரையும் காத்திடுவான். இதுவும் சரியான கூற்று தான். அப்போ கூற்று ஒன்று கூற்று இரண்டு இரண்டுமே சரி. அப்போ ஆ தான் சரியான விடை. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.